அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க நம்ம சேனலுக்கு புது வரவாக இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. பல்லவன் தந்த அரியணை கதையின் குரலாக சங்கீதா. அத்தியாயங்கள் 16 மற்றும் 17. அத்தியாயம் 16. சம்மதத்தின் சமர்ப்பணம். அருள்நந்தி அடிகள் அந்த இளைஞனையும் முத்து நகையையும் அழைத்து சென்று தம் பர்ணசாலையில் விட்டுவிட்டு சிறிது நேரத்தில் வருவதாக கூறி சென்றார். ஆனால் நெடுநேரமாகியும் அவர் திரும்பி வர காணோம். வேடர் இனத்து பெண்கள் 4-5 பேர் வந்து அருள்நந்தி அடிகள் தம் பர்ணசாலைக்கு புதிதாக வந்திருக்கும் இருவருக்கும் உணவளித்து உபசரிக்க சொன்னதாக கூறி தேன் கலந்த தினைமா, கனி வர்க்கங்கள், கிழங்குகள் ஆகியவற்றை கொண்டு வந்து அளித்தனர். அவர்களின் அன்பையும் உபசரிப்பையும் மீற முடியாமல் அந்த இளைஞனும் முத்து நகையும் அவற்றை உண்டனர். பர்ணசாலையின் மண்தரை அழகாக மெழுகப்பட்டு மாக்கோலங்கள் இடப்பட்டிருந்தது. மூங்கில்களை பிளந்து நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருந்த சுவரில் புலித்தோல், மான் தோல் தொங்கின. ஓர் ஓரமாக தாழை நார் கட்டில் ஒன்றும் கிடந்தது. அவன் வேடரின பெண்களிடம் அருள்நந்தி அடிகளை பற்றி மெல்ல விசாரித்த போது சுவையான விவரங்கள் சில கிடைத்தன. அவர் இங்கே எப்போதோ வருவார், சில நாட்கள் தங்குவார், பிறகு சித்தம் போக்கு சிவன் போக்கு என்பது போல எங்காவது சென்று விடுவார். நல்ல மூலிகை ஞானம் உள்ளவர், வேடர் இன மக்களின் பக்திக்கும் மரியாதைக்கும் உரியவர். அந்த வனத்தின் ஒவ்வொரு செடி கொடியையும் ஜீவராசிகளையும் மிகவும் நேசிப்பவர். அந்த பெண்கள் அருள்நந்தி அடிகளை பற்றி அதீதமாக புகழ்ந்து பேசுவதாக தோன்றியது அவனுக்கு. ஒரு வேடர் இன இளைஞனை மலைப்பாம்பு சுற்றி கொண்டு விழுங்க எத்தனித்த போது அவர் தெய்வம் போல தோன்றி அதன் பிடியிலிருந்து அவனை மீட்டாராம். ஆற்று மடுவில் முதலைக்கு இரையாக இருந்த ஒரு பெண்ணை காப்பாற்றி இருக்கிறார். விஷக்கடிகளில் இருந்து நிறைய வேடர்களை குணப்படுத்தி இருக்கிறார் என்றெல்லாம் அவர்கள் மிகைப்படுத்தி ஏதேதோ கூறிக்கொண்டிருந்தனர். அவரை ஓர் அபூர்வ ஆற்றல் நிறைந்த சித்த புருஷராக எண்ணும் அவர்களிடம் தான் எதுவும் விவாதிப்பது அத்தனை அழகல்ல என்பதை உணர்ந்த அவன் பேச்சையாவது சற்று மாற்றலாம் என எண்ணியவனாக, அடிகள் இந்த பர்ணசாலையில் இருந்துதான் தவம் செய்வாரா என்று வினவினான். அதற்கு அவர்கள் அளித்த பதிலோ அவனை மென்மேலும் வியப்பில் ஆழ்த்தியது. அருள்நந்தி அடிகள் தவம் புரிவது வித்தியாசமாக இருக்குமாம். நீர்நிலைகளில் மூழ்கி நெடுநேரம் அப்படியே உள்ளுக்குள் அமிழ்ந்து நிஷ்டையில் இருப்பாராம். அது போன்ற வேளைகளில் தம்மை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று கூறிவிடுவாராம். சில பொழுதுகளில் அவர் நீர்நிலையின் மேற்பரப்பில் நெடுநேரம் மரக்கட்டை போல மிதப்பாராம். பொய்கையில் நள்ளிரவுக்கு பிறகு கழுத்தளவு நீரில் இறங்கி நின்றவாறு செந்தாமரை மொக்குகள் இதழ் விரிப்பதை உற்று நோக்கிய வண்ணமே இருப்பாராம்.
ஒவ்வொரு மலர் முகை அவிழ்வதும் ஒவ்வொரு விதை முளைப்பதும் ஒவ்வொரு அற்புதமே. அவை நிகழ்கையில் இறைவனின் திருக்கரங்கள் உலகை இயக்குவதை தரிசிக்க முடிகிறது என்பது அடிகளின் சித்தாந்தம். மான்களோடு பேசுவார். காட்டு யானைகளை பெயர் சொல்லி அழைப்பார். மாஞ்சோலை கிளிகளும் வெண்புறாக்களும் அவரை சூழ்ந்து கொண்டு செல்லமாக சிறகடித்து வட்டமிடும். இத்தனையும் கூறி, இந்த வனப்புமிகு வனத்தின் செல்ல தந்தையே அவர் என்பது எங்கள் நம்பிக்கை என்றார்கள் அந்த வேடர்குல பெண்கள். பர்ணசாலையின் வாசலில் பூத்து குலுங்கிய செண்பக மரம் ஒன்றில் தொங்கிய கொம்பு ஒன்றை சுட்டிக்காட்டி, உங்களுக்கு ஏதேனும் தேவையாக இருந்தால் இந்த கொம்பை எடுத்து 3 முறை ஊதி ஒலி எழுப்புங்கள், நாங்கள் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சென்றனர். நடந்த களைப்பாலும் பசி தீர உண்டதாலும் தாழை நார்க்கட்டிலில் படுத்து முத்து நகை கண்ணயர்ந்து போயிருந்தாள். அருள் நந்தி அடிகளை இன்னும் காணவில்லை. அந்த தனித்த சூழலில் கட்டிலில் உறங்கும் முத்து நகையை பார்த்தவாறு இருப்பது அவனுக்கு புதிய அனுபவமாகவும் புத்தியை கிறங்கச் செய்வதாகவும் இருந்தது. ஓர் அழகிய மஞ்சள் வண்ண மலர் மாலை என்னை எடுத்து சூடிக்கொள்ளேன் என்று கூறிய வண்ணம் எதிரே கிடப்பது போல தோன்றியது. எத்தனை அழகான இளம்பெண் இவள்! தேவதையோ அன்றி தேர் சிற்பமோ? இந்திரன் உலகத்து ஏந்திழையோ? மலர்களால் அச்செடுத்து மாதுளை முத்துக்கள் பதித்து செஞ்சந்தனத்தால் மேனி வார்த்து நீலமணி கண் திறந்த நேர் இழையோ? அயன் ஒரு கால் அணங்கு செய்யும் கலை மருந்தால் உதவும் என கொட்டி வைத்த அழகு சுரங்கமோ இவள் என்றெல்லாம் அவனது புத்தி எண்ணமிட்டது. அன்றொரு நாள் இவள் முகவெள்ளிலை பருகும்போது இப்படி திருட்டுத்தனமாக ஒரு பெண்ணின் அழகை அவள் தூங்கும்போது கண்டு ரசிப்பது எத்தனை பெரிய தவறு என்று எண்ணிய இதே இளைஞன் இப்போது அவள் ஏதோ தனக்கே உரியவளாகிவிட்டாள் என்ற நம்பிக்கையுடன், இது என் சொந்த தோட்டத்து பூ, என் விழி வண்டுகளுக்கு இப்போது எந்த கட்டுப்பாடும் இல்லை என்பது போல பூரண சுதந்திரத்துடன் அவளது மேனியில் பார்வையை சஞ்சரிக்க விட்டிருந்தான். உணர்வுகள் உஷ்ணமடைந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் ஒரு கணம் நாம் இருப்பது புனிதமான பர்ணசாலை என்ற நினைவும் அவனது பண்பு நெஞ்சில் தோன்றவே, இனி ஒரு கணம் இங்கே இருப்பதும் நம்மை சுய கட்டுப்பாட்டை மீற செய்துவிடும் என்று அஞ்சியவனாக அவன் சட்டென்று அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். எதிரே தெரிந்த குன்றும் பூ மரங்களும் அவனது கண்களை ஈர்த்தன. அருகில் இருப்பதாக தோன்றியதால் அதுவரை சென்று வரலாம் என மெல்ல நடக்கலானான். வழியில் சிறிதும் பெரிதுமான அழகிய கூழாங்கற்கள் நிறைந்த நீரோடை குறுக்கிட்டது. சலசலவென்று ஓடும் அந்த பளிங்கு நீரை அள்ளி பருகினான். மனதின் உஷ்ணம் தணியுமோ என்று எண்ணி இரண்டொரு கை நீரை அள்ளி பருகினான். அந்த அழகிய சூழலும் நீரோடையின் அமுத நீரும் அவனது நெஞ்சில் கிளர்ந்தெழும் நினைவுகளின் உஷ்ணத்தை மேலும் விசிறவே பயன்பட்டன.
மாலை பொழுது நெருங்கிக் கொண்டிருந்தது. அவன் ஒரு பாறை மீது ஏறி அமர்ந்து கொண்டு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பசுமை போர்த்தி கிடந்த அந்த வனத்தின் அழகில் லயித்து போயிருந்தான். அவசியம் இல்லாமல் சம்பவித்து விட்டிருந்த போதும் அந்த ஆரண்யவாசம் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடவும் ஆவலாக இருந்தது. எங்கேயும் செல்ல வேண்டியதில்லை, எவரையும் சந்திக்க வேண்டியதில்லை. வெளி உலகத்திற்கும் தனக்கும் தொடர்புகள் அற்றுப்போய் எந்த பொறுப்புகளையும் பொறாமைகளையும் சந்திக்க அவசியமில்லாமல் இந்த மனோகரமான வனத்தில் வனதேவதை போன்ற முத்துநகையுடன் காலத்தை கழிக்க முடியுமேயானால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று தோன்றியது அவனுக்கு. ஆனால் அது நடவாது போல் இருக்கிறதே. அவன் எதற்காக காஞ்சிபுரம் செல்வதை தவிர்க்க விரும்பினானோ? யாரை சந்திக்க நேர்வதை விட தன் உடலை விட்டு உயிர் பிரிய நேருமானால் நல்லது என்று எண்ணிக்கொண்டிருந்தானோ? அந்த நரசிம்ம பல்லவர் இந்த வனத்திற்கே வரப்போகிறாராமே. இந்த அருள்நந்தி அடிகளிடமா நாம் வந்து இப்படி மாட்டிக்கொள்ள வேண்டும் என்று தவித்தது அவனது மனம். அருள்நந்தி அடிகளை சந்திக்க வரும் பல்லவ மன்னரின் முகத்தில் எப்படி விழிப்பது? அவர் வரும் நேரத்தில் நாம் பர்ணசாலை பக்கமே போகாமல் இருந்துவிட்டால் என்ன? அப்படி செய்தால் அடிகள் நரசிம்ம பல்லவரோடு முத்து நகையை அனுப்பிவிடுவாரே, அதை எப்படி தடுப்பது? அவள் இல்லாத இந்த காட்டில் நம்மால் ஒரு வினாடி கூட இருக்க இயலாதே என்றெல்லாம் புத்தி சலித்துக் கொள்ளும் அளவிற்கு என்ன புதை மணலில் சிக்கி தவித்தான். இங்கேயா இருக்கிறீர்கள்? எங்கேயெல்லாம் உங்களை தேடுவது என்ற முத்து நகையின் குரல் கேட்டதுமே அவன் நெஞ்சேறி மிதித்த நினைவலைகள் வேகம் தணிந்து விட்டு அகன்றன. என்ன முத்துநகை, அடிகள் வந்து விட்டாரா என்று வினவினான் அவன். அவர் எங்கே வந்தார்? பல்லவ மன்னரை வரவேற்று அழைத்து வர வன முகப்பிற்கே சென்று விட்டாரோ என்னவோ. உறக்கம் கலைந்ததும் பர்ணசாலையில் உங்களை காணாமல் தவித்து போனேன். தனியே இருக்க மிகவும் அச்சமாக இருந்தது. தேடிக்கொண்டே வந்தேன். இங்கே அமர்ந்து கோட்டை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி என்ன தனி ஆலோசனை என்று இயல்பான குறும்பு குரலில் அவள் வினவினாள். கோட்டை கட்டவில்லை முத்துநகை, கோட்டை விட்டது பற்றி எண்ணிக்கொண்டிருந்தேன். உன்னை கோட்டை விட்டு விட நேருமோ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் என்றான் அவன். அந்த குரலில் வேதனை வெளிப்பட்டது. ஏன் இப்படி நொந்து போகிறீர்கள்? உங்களை பற்றி என்ன விசாரித்தாலும் உண்மைகளை சொல்வதில்லை. மனதை மர்மச் சுரங்கமாக வைத்துக் கொள்வதுதான் தங்களை போன்ற வீரருக்கு அழகா? அப்படி என்னதான் நடந்தது உங்கள் வாழ்வில்? என் இதயத்தையே தங்கள் காலடியில் சமர்ப்பித்து விட்ட பிறகுமா என்னிடம் எதையும் சொல்ல விரும்பவில்லை தாங்கள்? வேதனை நெருப்பை விழுங்கிவிட்டு தவிக்கும் தங்களுக்கு நான் ஆறுதலாக இருக்க விரும்புகிறேன். என்னிடம் மனம் விட்டு பேசுங்களேன் என்று ஆதூரம் துணிக்க வினவினாள் அவள்.
என் மனதை உன்னிடம் எப்போதே விட்டுவிட்டேன் முத்துநகை. ஆனால் என்னிடம் வேறு எதுவும் விளக்கம் கேட்காதே. பழைய கதை என்ற புதை மணலிலிருந்து விடுபடவும் புதிய கதை என்னும் பொங்கும் பூங்குழலில் நீந்தி விளையாடவும் தான் என் நெஞ்சம் தவிக்கிறது. இப்போதைய என் கலக்கமெல்லாம் இன்றோ நாளையோ இங்கு வரப்போகும் பல்லவ மன்னரை சந்திக்காமல் இருக்க வழி என்ன என்பதுதான். அதற்கு ஏதேனும் உபாயம் இருந்தால் கூறு. ஆரம்பத்தில் இருந்தே இதைத்தான் திரும்ப திரும்ப கூறுகிறீர்கள். பல்லவ மன்னரை சந்திப்பதை ஏன் இப்படி வெறுக்கிறீர்கள்? நரசிம்ம பல்லவர் உங்களுக்கு என்ன தீங்கிழைத்தார்? அவரை ஏன் பகைவராக எண்ணுகிறீர்கள்? அவர் என் பகைவர் இல்லை முத்துநகை. பகைவர்களை சந்திக்க நான் ஒருபோதும் அஞ்சுவதில்லை. நரசிம்ம பல்லவர் என் உயிரினும் இனிய தோழர். நட்பு மனம் கொண்டிருப்பதால் தான் அவரை சந்திக்கவே அஞ்சுகிறேன். அப்பாடா, என் நெஞ்சின் பாரம் குறைந்தது. எங்கே என்னை சகோதரியாக பாவிக்கும் பல்லவ மன்னரின் பகைவராக தாங்கள் இருக்கப் போகிறீர்களோ என்ற அச்சம் என்னை வதைத்துக் கொண்டிருந்தது. அதற்கு ஏற்றாற்போல தாங்கள் அவரை சந்திக்க நேர்வதை விரும்பவில்லை என்றும், ஆனால் அவரை சந்திக்கவே உங்களை ஒருவர் காஞ்சிக்கு அனுப்பியுள்ளதையும் கூறினீர்கள். அறிந்தோ அறியாமலோ இந்த அபலை நெஞ்சத்தில் தங்கள் நினைவென்னும் விதைகள் நேசமென்னும் பூச்செடியாக வளர்ந்து மலர்ந்து குலுங்க இடமளித்து விட்டேன். ஒருவேளை பல்லவ மன்னரின் பகைவராக தாங்கள் இருந்துவிட்டால் தங்களை மறக்கவும் இயலாமல் பல்லவ மன்னருக்கு துரோகம் இழைக்கவும் மனமில்லாத நிலையில் கச்சி ஏகாம்பர ஆலய கோபுர உச்சியிலிருந்தே கீழே குதித்து விடுவது என்று எண்ணி இருந்தேன். கச்சி ஏகாம்பரர் என்னை கைவிடவில்லை என்று உணர்ச்சி பெருக்குடன் கூறினாள் முத்து நகை. நீ அப்படி செய்துவிடக் கூடாது என்பதற்காகவோ என்னவோ நான் காஞ்சிக்கே உன்னை அனுப்புவதில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நாம் இந்த காட்டிலேயே வாழ்வோம். அதோ அந்த மான்களை பார், எத்தனை வாஞ்சையோடு ஒன்றை ஒன்று துரத்தி கள்ளமில்லாமல் காதல் விளையாட்டு விளையாடுகின்றன. இந்த அழகிய வெண்ணிற முயல்களை பார்த்தாயா? ஒன்றை ஒன்று எப்படி நேசித்து மகிழ்கின்றன. இந்த வனவேட குடும்பங்களின் ஆதரவோடு நாம் இந்த இயற்கை அரசின் செல்ல குழந்தையாக இங்கேயே இருந்து விடுவோமா? நீ மட்டும் சம்மதம் என ஒரு வார்த்தையை சொல். நான் அருள்நந்தி அடிகளிடம் மன்றாடி வேண்டி அதற்கு சம்மதம் அளிக்க செய்து விடுகிறேன் என்றான் அவன். அவர் இதற்கு சம்மதம் அளித்தாலும் நான் இங்கே இருப்பது பற்றி பல்லவ மன்னரிடம் சொல்லாமலாயிருப்பார்? நீங்கள் தானே என்னை பல்லவ மன்னரிடம் ஒப்படைப்பது பற்றிய பேச்சை எடுத்தீர்கள். இப்போது போய் அவரிடம் ஏதாவது சொன்னால் நீங்கள் இருவரும் இது பற்றி இங்கே வரப்போகும் மன்னரிடம் நேரடியாக பேசிக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டால் என்ன செய்வது என்று வினவினாள் அவள். என்ன நேர்ந்தாலும் நான் நரசிம்ம பல்லவரை சந்திக்க மாட்டேன் முத்துநகை. இனி அவர் என் பிணத்தை தான் சந்திக்க நேர வேண்டும். வாழ்ந்தால் இந்த வனத்தில் உன்னோடு வாழ வேண்டும், அல்லது இங்கேயே சுற்றி திரிந்து புலியோடோ சிங்கத்தோடோ போரிட்டு மடிய வேண்டும். இதை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்காதே. அருள்நந்தி அடிகளை சம்மதிக்கச் செய்வது என் பொறுப்பு. உன் சம்மதமோ மறுப்போ எதுவானாலும் நீ துணிவுடன் கூறலாம்.
விரக்தியின் விளிம்பிலும் உள்ளத்தின் உறுதியை புலப்படுத்தி வினவினான் அவன். அவள் பதில் எதுவும் பேசவில்லை. அவன் மடியில் தலை வைத்து சாய்ந்து கொண்டாள். அவளது நீல விழிகளிலிருந்து இரண்டு வெந்நீர் அருவிகள் புறப்பட்டு அவனுடைய மடியை சுட்டன. அந்த சின்னஞ்சிறு பாறையில் தேவ சிற்பி செதுக்கிய மன்மதன் ரதி சிற்பங்களைப் போல் அமர்ந்திருக்கும் அவர்கள் ஏன் ஒரு சோகச் சித்திரம் வரைய முயல்கிறார்கள் என்று புரியாமலோ என்னவோ இரண்டு கலைமான்கள் அங்கே வந்து நின்று அவர்களையே உற்று நோக்கி கொண்டிருந்தன. முத்துநகை, நீ உதிர்க்கும் இந்த சுடுநீர் முத்துகள் உன் சஞ்சலத்தையும் சம்மதமின்மையையும் தெரிவிக்கின்றனவா என்று அவள் முகத்தை நிமிர்த்தியபடியே வினவினான் அவன். இல்லை, இது சம்மதத்தின் சமர்ப்பணம் என்றாள் அவள். அதை ஆமோதிப்பதாகவோ ஆமோதிக்க மறுப்பதாகவோ இரண்டு சிச்சிலி பறவைகள் பிரீச் பிரீச் என ஒலி எழுப்பிய வண்ணம் வானில் பறந்தன. அத்தியாயம் 17. காதல் சிற்பங்கள் வடித்த கண்ணீர் வெள்ளம். முத்து நகை அத்தனை எளிதில் சம்மதித்து விடுவாள் என சங்கரதேவன் எண்ணவே இல்லை. உற்றார் உறவினர் பற்றிய எந்த கவலையும் இல்லாதிருக்கவும் அவனோடு சேர்ந்து அந்த வனத்திலேயே வாழவும் அவள் துணிந்திருப்பது அவனுக்கு மகிழ்ச்சியை வியப்பையும் சேர்த்தே அளித்தது. காதலுக்கு தான் எத்தனை வலிமை! விண்ணிலிருந்து சொரிகின்ற பளிங்கனைய நீர்ச்சரங்கள் செந்நிலத்தில் வீழ்ந்ததும் மண்ணின் வண்ணத்திற்கே மாறிவிடுவது போல அவள் அவனில் ஒன்றி சங்கமித்து விட்டதை அவனால் உணர முடிந்தது. முத்துநகை, நீ இத்தனை இன்ப அதிர்ச்சியை எனக்கு அளித்து விடுவாய் என்று நான் எண்ணவே இல்லை. நான் இங்கே வந்து அமர்ந்த போது என் மனப்பறவையின் கனவு சிறகுகளை எல்லாம் யாரோ பிடுங்கி எறிவது போல் இருந்தது. கண்ணில் கனவுகளோடு மண்ணில் புதைந்து போன பாதங்களை எடுக்க இயலாமல் அப்படியே அதல பாதாளத்தில் அமிழ்ந்து கொண்டிருப்பது போல தவித்து நலிந்தேன். இப்போது இந்த நீரோடையும் குன்றும் பாறைகளும் குலுங்கும் பூ மரங்களும் சொன்ன கதையே வேறு. அந்த கதையை கேட்டால் நீ கூட வியப்படைவாய். அப்படித்தான் நம் வாழ்வும் ஆகிவிடப் போகிறதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் என்று அவன் கூறினான். மனமோகன சிற்பம் போல அவன் மடியில் சாய்ந்து கிடந்த அவள் சற்று முன்பு அழுத கண்ணீர் கன்னங்களில் கரையாக படிந்து கிடந்ததால் அதை துடைத்தபடியே, என்ன கதை சொல்லுங்களேன் என்றாள். மேக குழந்தைகள் மெல்லிய கரங்களால் செம்பஞ்சு குழம்பினை மேல்வான பரப்பினிலே தீற்றி தீற்றி ஓர் அழகிய சித்திர கூடமாக மாற்றிவிட முயன்று கொண்டிருந்த அந்த அந்தி பொழுதில் அவன் மடியில் கிடக்கும் அந்த சுகம் இன்னும் சிறிது நேரம் நிலைக்கட்டுமே என்ற ஆவலில் அந்த கதையை சொன்னான். மரகத மலை அடிவாரத்தில் சுற்றிலுமாக சின்னஞ்சிறு காடுகளும் பரந்த புல்வெளிகளும் இருந்தன. சுற்றியுள்ள ஒன்றிரண்டு நாடுகளுக்கு அந்த பிரதேசம் பொதுவானதாக கருதப்பட்டது. அதன் அழகை பாதுகாப்பதற்காக அங்கே யாரும் வேட்டையாடுவதோ காடுகளை அழிப்பதோ கூடாது என அந்த நாடுகள் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்ததால் அங்கே மனித சஞ்சாரமே அதிகம் இருப்பதில்லை.
அந்த மரகத மலை அடிவாரத்து வனம் வசந்த காலத்து வண்ண ஓவியங்களை வனப்புடன் எழுதி கொண்டிருந்த போது ஒரு நாள் அங்கே பக்கத்து நாட்டு இளவரசி ஒருத்தி தன் தோழிகளுடன் வந்து விளையாடி கொண்டிருந்தாள். அன்னப்பறவைகள் ஐந்தாறு வெண்ணிற புறவிகள் மீது அமர்ந்து வருவது போல அந்த இளம் பெண்கள் வருவதை ஓர் இளைஞன் பார்த்து விட்டான். அந்த வனத்தில் மூலிகைகளை தேடிக்கொண்டு வந்திருந்த அவன் ஒரு புதர் மறைவில் இருந்ததால் அங்கே அப்படி ஒரு இளைஞன் தங்களை பார்ப்பதை அறியாத அந்த அழகிய இளம்பெண்கள் கலகலவென சிரித்து உரையாடி ஒருவரை ஒருவர் புறவிகளில் துரத்தி விளையாடியபடியே அங்கே மலையடிவாரத்து பளிங்கு சுனை ஒன்றில் இறங்கி நீராட துவங்கினர். வானுலகிலிருந்து இறங்கி வந்த தேவதைகளோ வண்ண பதுமைகளோ செழுமேனி சித்திரங்களோ என்று எண்ணத்தக்க அந்த அழகிய பெண்கள் நீர்ச்சுனையில் நீந்தி விளையாடுவதையும் பின்தொடர்ந்து வந்த அந்த இளைஞன் மறைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த பெண்களின் வண்ண பட்டாடைகள் சுனையின் எதிர்க்கரையில் இருந்த ஒரு மரத்தில் தாழ படர்ந்த கிளைகளில் தொங்க விடப்பட்டிருந்தன. வெண்ணிற அசுவங்கள் அருகில் சுதந்திரமாக புல்களை மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த தங்க மீன்கள் நெடுநேரம் சுனை நீரில் நீந்தி துளைந்துவிட்டு ஒவ்வொன்றாக கரையேறி ஆடைகளை உருவி அணிந்து கொண்டு தங்கள் தங்கள் அசுவங்களை பிடித்துக் கொண்டு வரச் சென்றனர். இறுதியிலே கரையேறி அந்த மரத்தின் கிளையில் இருந்த ஆடையை உருவிய அழகி வீல் என அலறினாள். மரக்கிளையில் சுற்றி கொண்டிருந்த மலைப்பாம்பு ஒன்று அவள் முகத்திற்கு எதிரே வாயை பிளந்தபடி தொங்காவரம் பிடித்ததுதான் காரணம். அவள் ஆடையை உருவி அணிவதற்குள் அந்த அசம்பாவிதம் நேர்ந்து விட்டது. சரசரவென இறங்கிய மலைப்பாம்பு அவள் மீது விழுந்து அந்த மெல்லிய மேனியை சுற்றி இருக்கத் தொடங்கியது. அஸ்வங்களை பிடிக்க போன மற்ற அணங்குகள் ஓடி வந்து செய்வதறியாது திகைத்து நின்று கூச்சலிட்டனர். அந்த இளைஞன் நொடி பொழுதில் மறைவிடத்திலிருந்து வெளிப்பட்டு அங்கே ஓடி வந்து அந்த இளம்பெண்ணின் மெல்லிய தேகத்தில் சுற்ற துவங்கியிருந்த மலைப்பாம்பை பிடித்து இழுத்து அகற்றினான். அந்த முயற்சியில் அவன் வெற்றி பெற்றதும் மலைப்பாம்பு கிடைக்க இருந்த இரையை இழக்க நேர்ந்துவிட்ட சீற்றத்துடன் அவன் மீது ஆவேசமாக சுற்றி கொண்டு அவனை விழுங்க எத்தனித்தது. அவன் அதன் பிளந்த வாய் தன் மீது விழுந்து விடா வண்ணம் ஒரு கரத்தால் அதன் கழுத்தை இறுக்கி பற்றிய வண்ணம் மறு கரத்தால் தன் மேனியில் சுற்றி கொண்டிருக்கும் அதன் இறுக்கத்தை தளர்த்த போராடினான். சிறிது நேரம் அந்த போராட்டம் நீடித்தது. இறுதியில் அவன் தன் இடக்கரத்தால் அந்த பாம்பின் கழுத்தை பற்றியவாறு வலக்கரத்தால் இடையில் இருந்த குறுவால் ஒன்றை உருவி எடுத்து அதன் பருத்த கழுத்தில் சொருகி அழுத்தமாக நீல வாக்கிலே ஒரு இரத்த கோடாக கிழித்தான். அந்த சர்ப்ப சம்ஹாரம் முடிந்து பீறியடித்த குருதி உடலெல்லாம் வழிய ஓர் இரத்த ஞாயிறு உதித்து வான்கதி மாறி அங்கே வந்து நின்றார் போல நின்றிருக்கும் அந்த இளைஞனுக்கு நன்றி கூற அந்த இளம்பெண் எத்தனிக்கையில், வாருங்கள் இளவரசி, நாம் வந்து நெடுநேரம் ஆகிவிட்டது, அரண்மனையிலே தேடுவார்கள் என்று தோழிகள் பரபரத்தார்கள். அவர்களை தன் அதிகார விழிகளால் அடக்கிவிட்டு, வீர இளைஞரே, என் உயிரை காத்தமைக்கு நன்றி. உங்களை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். இதோ இந்தாருங்கள் என் கணையாழி, இதை பரிசாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி விரலில் இருந்த தனது கணையாழியை கழற்றி அவனிடம் கொடுத்துவிட்டு மின்னலென அவளும் தன் அசுவத்தில் தாவி ஆரோகணித்தபடியே தோழிகளுடன் காற்றாக பறந்து மறைந்தாள். கதை கேட்டுக் கொண்டிருந்த முத்து நகை, நல்ல வேளை அந்த இளைஞன் மட்டும் வாராதிருந்தால் அந்த இளவரசியின் கதி என்னவாகி இருக்கும் என்றாள் அனுதாபத்துடன். அவள் மட்டும்தான் அந்த மலைப்பாம்பிற்கு இரையாகி இருப்பாள். ஆனால் அவன் வந்து காப்பாற்றியதால் என்ன ஆயிற்று தெரியுமா என்றான் சங்கரதேவன். என்ன ஆயிற்று என்று ஆவலோடு முத்து நகை வினவினாள். அவன் தொடர்ந்து சொன்னான். இளவரசி தமது தோழிகளோடு வெண்புறவி மீதேறி சென்று விட்டாலே தவிர அந்த இளைஞனின் மனதை விட்டு அகலவில்லை. அந்த அழகு அப்படியே சித்திரமாக அவனது நெஞ்சில் பதிந்து விட்டது. அவன் அவள் நினைவால் வாடினான். வீடு சுற்றம் ஏதுமற்ற அனாதையான அந்த இளைஞன் ஒரு மருத்துவ கிழவனிடம் பணிபுரிந்து கொண்டிருந்தான். அந்த மருத்துவன் இளைஞனின் மனதில் காதல் நோய் பிடித்துக் கொண்டிருப்பதை அறிந்து, அந்த இளம்பெண் பக்கத்து நாட்டு அரசியின் சகோதரி. அரசி கணவனை இழந்தவள், பிள்ளைகளும் கிடையாது. தங்கைக்கு விவாகமானால் அவளது கணவன் ஆட்சியை பறித்து விடுவானோ என்ற அச்சத்துடன் தங்கையை மிகுந்த கட்டுப்பாடுகளுடன் வளர்க்கிறாள். எதிர்பாராமல் நிகழ்ந்துவிட்ட இந்த சந்திப்பு பற்றி அரசி அறிந்தால் கூட நீ உன் தலையை இழக்க நேரும், அதனால் அந்த இளவரசியை மறந்துவிடு என்று புத்திமதி கூறினான். விதி விடவில்லை. அந்த அரசி நோய்வாய்ப்பட்டாள். சிறந்த மருத்துவன் என்பதால் அரசிக்கு வைத்தியம் செய்ய அந்த கிழவனுக்கு அழைப்பு வந்தது. அவள் உடல்நலமிற்றிருந்ததை காரணம் காட்டி அவனிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டு அவன் சார்பில் அந்த இளைஞன் அரண்மனைக்கு வந்தான். இளவரசியும் அவனும் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு ஏற்பட்டது. கண்கள் சந்தித்தன. கனவுகள் இருவரது நெஞ்சிலுமே மலர்ந்து மனம் பரப்பியது. விளைவு, இருவரும் அரண்மனையிலேயே ரகசியமாக சந்திக்க ஆரம்பித்தனர். அரசியும் நோயிலிருந்து மீண்டாள். வைத்தியம் செய்ய வந்த இளைஞன் தன் தங்கையை நேசிக்கும் செய்தி அறிந்ததும் அவள் துடித்து போனாள். அந்த காதல் பறவைகள் இரண்டும் ஒன்றிணைந்து இன்ப மயக்கத்தில் மூழ்கி இருந்த கோலத்தை அவளே காண நேர்ந்தது. அவ்வளவுதான். அவனை தூணிலே கட்டி வைத்து கசையடி வழங்குமாறு உத்தரவிட்டாள். உத்தரவு நிறைவேற்றப்பட்டது. அவனது மேனி முழுவதும் குருதி கோடுகள் மின்னலாக கிளை பிரிந்தன. அரசி அவனை பார்த்து, பிழைத்து போ, எனக்கு வைத்தியம் செய்தவன் என்பதால் உன்னை உயிருடன் விடுகிறேன். இனி இந்த அரண்மனை பக்கமே தலை வைத்து படுக்காதே என்று கூறி விரட்டிவிட்டாள். அந்த இளைஞன் வாழ்வையே வெறுத்து விட்டான். பிறகு வெகு நாட்கள் அவன் என்ன ஆனான் என்பதே யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அவன் மீண்டும் வைத்தியனிடம் செல்லவே இல்லை.
சிறிது காலம் கழித்து அந்த பிரதேசத்தில் கொடிய பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. மழையே பொழியவில்லை. மக்கள் தண்ணீரே கிடைக்காமல் தவித்தார்கள். மரகத மலை அடிவாரத்தில் ஒரு வனதேவதை கோவில் இருந்தது. அங்கே சென்று சிறப்பாக ஒரு வழிபாடு நிகழ்த்தினால் மழை பொழியும் என சில ஜோதிடர்கள் ஆருடம் கூறினர். அரசியும் ஆகட்டும் என்று கூறி ஏற்பாடு செய்தாள். அந்த சிறப்பு வழிபாட்டுக்கு அவளும் தன் தங்கையை அழைத்துக் கொண்டு அரச பரிவாரங்களுடன் வந்து சேர்ந்தாள். இளவரசி மட்டும் எப்படியோ அந்த சூழலில் இருந்து விலகி தான் ஏற்கனவே தோழிகளுடன் வந்து நீராடிய சுனையை தேடிக்கொண்டு வந்தாள். அது வறண்டு கிடந்தது. ஆனால் அங்கே நிகழ்ந்த பழைய சம்பவங்கள் அவளது நெஞ்சில் பசுமையாக விரிந்தன. அப்போது அங்கே ஒரு அழுக்கு மனிதன் தாடியும் மீசையும் இடுங்கிய கண்களுமாக தோன்றினான். இளவரசி அவனையே உற்று நோக்கினாள். அது வேறு யாரும் அல்ல, அவளுடைய காதலனே தான். அவனும் அவளை வியப்புடன் பார்த்தபடி அருகில் ஓடி வந்தான். நான் உங்களை மறக்கவே இல்லை. என் இதயம் உங்கள் நினைவால் அழுது கொண்டிருக்கிறது. அரச குடும்பத்தில் பிறந்ததால் காதல் நிறைவேற முடியாதாக இருக்கிறதே என்று நான் வடிக்கும் கண்ணீரை தவிர இந்த தேசத்திலேயே ஒரு சற்று தண்ணீரும் இல்லாது போய்விட்டது கூட நமக்கு இவர்கள் செய்த கொடுமையால் தானோ என்னவோ என்று அவள் கூறி புலம்பினாள். அவன் மரகத மலையின் குகை ஒன்றினுக்குள் அவளை அழைத்துக் கொண்டு சென்றான். அங்கே சுவர் முழுவதும் அற்புதமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. இவற்றை நான் தான் உன் நினைவிலே உருவாக்கினேன். இதுதான் நான் இத்தனை காலமும் செய்த வேலை என்றான் அவன். சுவர் முழுக்க அவன் அந்த அழகிய இளம் பெண்ணின் முகங்களாகவே செதுக்கி வைத்திருந்தான். பெரிய பெரிய முகங்கள் அத்தனையும் அப்படியே தத்ரூபமாக அவளை பிரதிபலித்தன. எல்லாம் சரி, என் மீதுள்ள பிரேமையால் இப்படி என்னை காலத்தில் அழியாத சிற்பங்களாக்கியுள்ளீர்கள். ஆனால் ஒன்றிலேனும் விழிகள் திறக்கவே இல்லையே, ஏன்? நம் காதல் கண்மூடித்தனமானது என்பதா உங்கள் எண்ணம் என்று வினவினாள். இல்லை கண்ணே, நம் காதல் தெய்வீகமானது. என்னை கட்டி வைத்து அடித்த போது நீ கதறி துடித்து அழுதாயே, அந்த காட்சி நான் பெற்ற அடிகளை விட என்னை துடிதுடிக்க வைத்து விட்டது. நான் இந்த சிற்பங்களின் கண்களை திறந்தால் அந்த கண்ணீர் தான் என் நினைவுக்கு வரும். அந்த சோகத்தை என்னால் தாங்க முடியாது. அதனால் தான் கண்களை திறக்கவில்லை என்றான் அவன். என்னையே பார்த்துக் கொள்வது போல இருக்கும் இந்த சிற்பங்களின் கண்களை திறந்து பார்க்க வேண்டும் போல எனக்கு ஆசையாக இருக்கிறது என்றாள் அவள். அவன் ஒரு உளியை எடுத்து ஒரு சிற்பத்தின் கண்களை திறக்க சுத்தியால் அடித்தான். அந்த கண்கள் திறந்தன. அவ்வளவுதான். எங்கிருந்தோ திடீரென தண்ணீர் பீரிட்டு அடித்தது. அவன் வெறி பிடித்தவன் போல ஓடி ஒவ்வொரு சிற்பமாக அதன் கண்களை திறந்தான். ஒவ்வொரு கண்களில் இருந்தும் தண்ணீர் பீரிட்டது.
அவர்களது காதல் நெஞ்சம் தேக்கி வைத்திருந்த கண்ணீர் வெள்ளமே போல அந்த மலையின் உள்ளிருந்த நீர் ஊற்றுகள் அந்த அழகிய சிற்பங்களின் விழிகளின் வாயிலாக பீரிட்டு வெளிவந்து அந்த குகை முழுவதுமாக நிரம்பி வழிந்த போது வெளியே மலையடிவாரத்தில் தண்ணீர் வேண்டி வனதேவதைக்கு பூஜை நிகழ்த்தி கொண்டிருந்த மக்கள் தண்ணீர் வந்து விட்டது என்று ஆவலுடன் கூவினார்கள். அரசியும் அந்த அதிசயம் காண ஓடோடி வந்தாள். மலையிலிருந்து அருவியாக பொழிந்து நீரோடையாக பெருகிவிடும் அந்த நீரில் கட்டி அணைத்தபடியே இரண்டு உடல்கள் மிதந்து வருவதை அரசி கவனித்தாள். அது அவளது தங்கையும் அவள் காதலனுமே என்பதை அறிந்த போது அவளது விழிகள் பெருக்கிய நீர் அந்த நீரோடையிலே கலந்தது. ஏன் அப்படி? ஏன் அந்த தெய்வீக காதலர்கள் இறந்து போனார்கள் என்று வினவினாள் முத்துநகை. குகையில் பெருகி நிறைந்த நீரில் மூழ்கியோ பாறைகளில் மோதியோ மட்டுமல்ல, வாழ்விலே சங்கமிக்க முடியாது போனாலும் சாவிலேயாவது அந்த அன்றில் பறவைகள் சங்கமித்து ஒன்றிணையட்டும் என்பதால் தான் அந்த மரணம் சம்பவித்தது. இந்த மலைக்குன்றும் மரகத பசுமை போர்த்த இந்த அழகிய வனமும் இதோ இந்த நீரோடையும் எனக்கு அந்த கதையை நினைவுபடுத்தி இப்படித்தான் உன் வாழ்வும் ஆகப் போகிறது என்று சொல்வதாக நான் உணர்ந்தேன் முத்துநகை என்றான் அவன். கவலைப்படாதீர்கள், நான் என்ன இளவரசியா? நம் காதல் நிறைவேற எந்த தடையும் இருக்காது என்று கூறியபடியே அவனை இறுக்கி தழுவ முயன்ற முத்துநகை, நீ இளவரசி இல்லாது போனால் என்ன, உன் காதலன் ஒரு இளவரசனாக இருக்கலாம் அல்லவா என்ற குரலை கேட்டு திடுக்கிட்டு விலகினாள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.